திருப்பூர் மேற்கு ரோட்டரி சார்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு திரு சுரேந்திர தலைவராக இருந்த பொழுது துவக்கப்பட்ட திருப்பூர் மேற்கு ரோட்டரியின் ஐந்தாவது சங்கமான சோமனூர் டெக் சிட்டி என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த சோமனூர் டெக் சிட்டியின் இரண்டாம் ஆண்டு பதவியேற்பு விழாவுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு அன்பண்ணா அவர்களும், கௌரவ விருந்தினர் நமது மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநர் அண்ணன் திரு எல் நாராயணசாமி அண்ணன் அவர்களும், மேலும் கௌரவ விருந்தினராக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது தமிழக அரசின் முன்னாள் பொதுப்பணித்துறை உடைய முதன்மை அதிகாரியாக இருக்கும் எனது பாசமிகு அண்ணன் திரு சிவலிங்கம் அண்ணா அவர்களையும், மேலும் இந்த ஆண்டு பதவியேற்று இந்த ஆண்டை சோமனூர் டெக் சிட்டி சிறப்பாக எடுத்து செல்வதற்கு தயாராக பதவியேற்றுள்ள அருமை மாமா திரு சுவாமிவேல் அவர்களையும், உடனடி முன்னாள் தலைவர் திரு காளிமுத்து மாப்பிள்ளை அவர்களையும், முன்னாள் செயலாளர் பொருளாளர் முன்னாள் செயலாளர் பொருளாளர் மற்றும் நமது மாவட்டத்தில் இந்த சங்கத்தினுடைய ஆர்சி ஏஜி அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் வருக வருக வரவேற்றுக் கொண்டு, இந்த கிளப்புக்கு சோமனூர் டெக் சிட்டிக்கு வந்து எங்கள் ச சங்கத்தின் சார்பாக என்சிஏ நியூ கிளப் அட்வைசராக என்னை நியமித்து சங்கத்தை சிறப்பாக வழிநடத்த பரிவு பரிந்துரை வழங்கிய நண்பர் தம்பி திரு சுரேந்தர் அவர்களுக்கும் சண்முகம் அவர்களுக்கும் நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த விழாவுக்கு வருகை புரிந்துள்ள நமது மாவட்டத்தில் உள்ள அனைத்து சங்கத்தின் உறுப்பினர்களும், திருப்பூர் மேற்கு ரோட்டரி நடப்பு தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் முன்னாள் தலைவர்கள், உறுப்பினர்கள், அனைத்து அனைத்து சங்கங்களின் நிர்வாகிகளும், பொதுமக்கள், இன்று செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் பாஸ்புக் வாங்கிய செல்வ குழந்தைகள், பெற்றோர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே வரவேற்கின்றோம். நமது பகுதிக்கு என்ன தேவையோ, நமது சுற்றுப்பட்டார் பகுதிக்கு என்ன தேவையோ என்பதை பார்த்து ஆராய்ந்து அதை சேவையாக செயலாற்றிட இந்த ஆண்டு பொறுப்பாளர்களுக்கு எனது சார்பாக அனைத்து உதவிகளையும் புரிவேன் என்பதையும், மேலும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை குறைந்தபட்சம் பதவியேற்பு விழாவில் நான் சார்ந்த மேற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக குறைந்தது ஐம்பது குழந்தைகளுக்கு இலவசமாக பாஸ்புக் பெற்று தருவோம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது சங்கத்தில் சோமனூர் டெக்ஸிட்டினுடைய தலைவராக போட்டிருக்கும் திரு சாமுவேல் அவர்கள் அவர் பயின்ற மாதப்பூர் பள்ளியினுடைய நூற்றாண்டு விழா இந்த வருடம் கொண்டாடப்படுகிறது என்று கூறியிருந்தார்கள். அதே பள்ளியில் பயின்ற நமது சிறப்பு விருந்தினர் திரு சிவலிங்கம் ஐயா அவர்களும் அந்த பள்ளியில் தான் பயின்றுள்ளார்களாம். அந்த நூற்றாண்டு விழாவில் நமது லோ ரோட்டரியினுடைய மாவட்ட கிராண்ட் மூலமாக பரிந்துரை செய்து சிறப்பான ஒரு கட்டிடத்தை உங்களது தலைமையிலே அந்த பள்ளிக்கு கட்டித்தர அனைத்து உதவிகளையும் செய்து, தாங்கள் ஏற்கனவே சொன்னபடி சிஎஸ்ஆர் ஃபண்டு வந்து நிறைய பேங்க் உங்களுக்கு அறிமுகமாக இருக்குது. அந்த பேங்கினுடைய மேனேஜர் வாயிலாக வந்து நீங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்டை பெற்று ரோட்டரியினுடைய நமது மாவட்ட ரோட்டரியினுடைய ஆளுநர் அருமையண்ணன் திரு தனேசநகர் அவர்களுடைய பரிந்துரையின்படி அந்த கிராண்டுகளை பெற்று அந்த பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அனைத்து கட்டிடங்களும் குழந்தைகளுடைய டாய்லெட் போன்ற வசதிகளை இந்த ஆண்டு செய்ய அனைத்து உதவிகளையும் என்சி என்ற முறையிலும் ஒரு தாய் சங்கத்தின் மூலமாகவும் நாங்கள் அனைவரும் உதவி உதவி புரிகின்றோம். மேலும் நமது கௌ கௌரவ விருந்தினர் திரு அன்பண்ணன் கூறியபடி என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக இந்த ஆண்டு நிறைய முயற்சி எடுங்க. குறிப்பாக நொய்யல் நதி, நொய்யல் நதியுடைய இரண்டு கரைகளையுமே சீமை க கருவேலம்புழு வந்து நிறைய முளைச்சிருக்கு. குறைந்தபட்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் நமது சோமனூர் டெக்ஸ்டைல்ஸ் சார்பாக வந்து இரண்டு கரைகளை சுத்தப்படுத்தி அந்த கழிவுநீர் கலக்கும் இடத்துகளெல்லாம் வந்து உங்கள் வாயிலாக ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு அந்த கழிவுநீர்களை சுத்திகரிப்பு செய்து சோமனூருடைய பகுதியிலேருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர்களை வந்து சுத்தம் பண்ணி நொய்யலாற்றில் விடுறதுக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணாலுமே அதுக்கு ரோட்டரி கிராண்ட் மூலமாக பண்ணலாம். சிஎஸ்ஆர் ஃபண்ட் இருக்குது. நமது சிவலிங்கம் ஐயா அவர்களும் வந்து அவருடைய சார்ந்த பெரிய நிறுவனங்கள் சார்பாக சிஎஸ்ஆர் ஃபண்டு இருக்கிறத வந்து பயன்படுத்தி சொல்லி சொல்லியிருக்காரு. இது மாதிரி நிறைய ஃபண்டிங் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிற சூழ்நிலையில் வந்து அது கரெக்டான சூழ்நிலையில் மக்களுக்கு என்ன தேவை, சமுதாயத்துக்கு என்ன தேவை என்பதை பார்த்து இந்த ஆண்டு தங்கள் தலைமையில் சிறந்த ஆண்டாக இருக்கும் என்பது போல நமது அன்பண்ணன் கூறியபடி இருபத்தஞ்சு அவார்டுகள் எல்லாம் ஐம்பது அவார்டுகளை பெற்று இந்த மாவட்டத்தின் முதன்மை சங்கமாக திகழ வேண்டும் என்பது நான் சார்ந்த மேற்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாக கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆர்கேஆர்.